Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மூன்றாம் பிறை ஒரு பேப்பரில் இப்படி எழுதி பணம் வைக்கும் இடத்தில் வைத்தால் சந்திர பகவான் பெட்டி பெட்டியாக பணம் நகையை அள்ளி அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போது ஒருத்தவங்க கிட்ட பணம் நகை இதெல்லாம் வந்து கணக்கில் அடங்காமல் நிறைய சேர்ந்துக்கிட்டே இருக்குது, வந்துக்கிட்டே இருக்குது. அவங்க ஆடம்பரமாக வாழ்கிறாங்க, சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஜாதகத்தில் சந்திரன் வந்து கரெக்டான இடத்துல இருக்கிறாரு, சந்திர திசை இருக்குது அப்படின்றது தான் அர்த்தம். அப்படி சந்திரன் வந்து நமக்கு நம்ம ஜாதகத்தில் கரெக்டான இடத்துல இல்லைன்னா நிச்சயம் நம்ம எல்லாருக்கும் அந்த வறுமை, பணத்திற்காக அலைவது இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கும். இப்போ எப்படி நம்ம வந்து சந்திர பகவானை நமக்கு வந்து நல்லது செய்ய வைக்க முடியும், அந்த பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுக்க வைக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்றாம் பிறை தொடர்ந்து அந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு நீங்கள் சந்திரனை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுப்பார் சந்திர பகவான். அப்பேற்பட்ட ஒரு பரிகாரம் தான் இந்த மாதிரி எழுதி நீங்கள் வச்சாலே போதும். அது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சந்திர பகவான் வளமான வாழ்க்கையை வாரி வழங்குவார். அதே போல் அந்த சந்திரனை தொடர்ந்து வழிபடும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நோய்கள் யாவும் தீரும், உங்கள் முகத்தில் அழகு வந்து கூடும், பணம் வந்து செல்வம் வந்து பெருக ஆரம்பிக்கும். அந்த ஒரு ஆடம்பரமான கோடீஸ்வர வாழ்க்கை கூட உங்களுக்கு கொடுப்பார் சந்திர பகவான். அப்பேற்பட்ட இந்த சந்திர பகவானை வந்து மூன்றாம் பிறை அன்னைக்கு வழிபடுவது ரொம்ப சிறப்பு. இந்த செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த மூன்றாம் பிறை வந்து வருகின்றது. அந்த நாளன்று நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து இந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு பரிகாரங்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். அதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்கனாலே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வறுமைகள் அனைத்தும் நீங்கி உங்கள் வீட்டில் பணமும் நகையும் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதே போல் அந்த பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் வந்து அதிகரிக்கும். இப்போது நம்ம என்ன செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மூன்றாம் பிறை வந்து பார்த்திங்கன்னா மாலை 6:30 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் வானத்தில் வந்து ஒரு 6 நிமிடங்கள், 7 நிமிடங்கள், அதிகபட்சமாக 10 நிமிடங்கள் மட்டும்தான் தெரியும். அந்த நேரத்தில் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி தான். இந்த மூன்றாம் பிறை அந்த நேரத்தில் வானத்தில் தெரியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த பரிகாரத்தை தாராளமாக செஞ்சாலே அந்த பலன் வந்து கிடைக்கும். இதற்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 6:30 மணி அளவில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா உங்கள் பூஜை அறையில் போய் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுருங்க. தீபத்தை ஏற்றி வச்சுட்டு உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் சிவபெருமான், அதே போல் சந்திர பகவான் அனைவரையும் வேண்டிக்கிறீங்க. ஏன்னா சிவபெருமான் தான் அந்த மூன்றாம் பிறையை தனது சிரசுவில் வைத்திருக்கின்றார். அதனால் அந்த மூன்றாம் பிறையை தரிசனம் செஞ்சீங்கன்னா அந்த சிவனின் சிரசுவை தரிசனம் செய்த பலனும் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா வேண்டிக்கிட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, ஒரு பச்சை நிறத்தில் மார்க்கரோ ஸ்கெட்சோ பேனாவோ எடுத்துக்கிட்டு ஒரு வெள்ளை நிற பேப்பர், சுத்தமான வெள்ளை நிற பேப்பரை எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அந்த எங்கே வந்து உங்களுக்கு அந்த சந்திரன் வந்து தெரியுமோ அல்லது வானம் தெரிகின்ற இடத்திற்கு, பால்கனி, மொட்டை மாடி, வெளியில் வாசல் எதுக்காவது போயிருங்க. போயிட்டு அங்கே அமர்ந்து நல்ல சந்திர பகவானை மேற்கு முகமாக நின்றோ அமர்ந்தோ நல்லா வேண்டிக்கிறங்க. இந்த மாதிரி எழுத ஆரம்பிங்க. என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வீக மூன்றாம் பிறை என்னிடம் பணம் நகையை அள்ளி கொடுக்கின்றது அப்படின்றத எழுதுங்க. இதை எழுதிட்டு நல்ல நான்காக மடித்து நீங்கள் உங்கள் உள்ளங்கை இரண்டுலையும் வச்சு இறைவனை, அந்த சந்திர பகவானை வேண்டி கேட்டுக்கொள்ளுங்கள். என்னிடம் அந்த நம்ம எழுதியிருக்கதை அப்படியே சொல்லிக்கிட்டே இருங்க. தெய்வீக மூன்றாம் பிறை என்னிடம் பணம் நகையை அள்ளி கொடுக்கின்றது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது எப்பொழுதுமே நடந்து கொண்டிருப்பதாக அர்த்தம். நிச்சயம் அது வந்து நடக்கும். இந்த பிரபஞ்சத்திடம் எந்த ஒரு விஷயத்தை நம்ம கேட்டாலும் அதை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்கும். அதனால் இதை வந்து ஒரு 9 முறை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்றதையும் ஒரு 9 முறை சொல்லுங்கள். இந்த மாதிரி சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு அரை மணி நேரம் 10 நிமிஷம் கூட உங்களால் முடிந்த அளவுக்கு உட்கார்ந்து நல்ல சந்திரனை வந்து வழிபாடு செஞ்சுட்டு இந்த பேப்பரை பூஜை அறையில் வச்சு வணங்கிட்டு நீங்கள் பணம் நகை வைக்கிற இடத்துல போய் வச்சுருங்க. இந்த பேப்பரை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு நீங்கள் வச்சாலே போதும். இந்த வீடியோ எப்போ பார்த்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எந்த மூன்றாம் பிறைக்கு வேண்டுமானாலும் செய்யலாம். ஒரு முறை இதை நீங்கள் எழுதி வச்சாலே போதும். மறு மூன்றாம் பிறைக்கு இதை எடுத்துகிட்டு போய் சந்திர பகவானை இதே மாதிரி சொல்லி நீங்கள் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்றதையும் சொல்லி நீங்கள் மறுபடியும் வணங்கி கொண்டாந்து வைங்க. ஒரு ஒரு மூன்றாம் பிறைக்கும் உங்களுக்கே ஆச்சரியம் வந்து தெரியும். நீங்களே அந்த மாற்றத்தை உணர்வீங்க. உங்கள் வீட்டில் அந்த பொன்னையும் பொருளையும் பணம் நகையையும் அள்ளி அள்ளி பெட்டி பெட்டியாக கண்டிப்பாக சந்திர பகவான் கொடுப்பார். சந்திரனை நம்புங்க. இந்த மூன்றாம் பிறைக்கு இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி நிறைய மூன்றாம் பிறை பரிகாரங்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ்.